டாடா இண்டிகா விஸ்டா 2010 சிங்கிள் ஓனர் வண்டி பார்த்துக்கங்க. அது லோக்கல் நம்பரு. வெறும் 99,000 கிடைக்கும். வெறும் 99,000 ரூபாய்க்கு 2010 சிங்கிள் ஓனர் வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. டீசல் செடான் டைப்ல பெட்ரோல் வண்டி கேட்டிருந்தீங்க. மாருதி பெலினோ ரெண்டு ஓனர்ஷிப்ல தாங்க இருக்கு. வெறும் 99,000 வண்டி கொடுத்துடலாம். வெறும் 99,000 ரூபாய்க்கு நல்ல ஒரு செடான் டைப் வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. 2006 மாடல் சாண்ட்ரோ ஜிங்கு, சரிங்களா? அலாய் வீலோட இருக்கு. வண்டி தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. வெறும் 89,000 ரூபாய்க்கு திருப்பூர்ல யாருமே கொடுக்க முடியாது. வெறும் 89,000 ரூபாய்க்கு திருப்பூர்ல 2010 ஸ்பார்க்கே 1,10,000 1,00,000 ரூபாய் செல் பண்ணிருக்காங்க. 2012 ஸ்பார்க், ஓகேங்களா? செவர்லெட் ஸ்பார்க், அதுவும் பெட்ரோல் வண்டி, பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங் எல்லா ஆப்ஷனுமே இருக்கு. வண்டி பக்கா குவாலிட்டி. வெறும் 1,20,000 கொடுத்துடலாம். வெறும் 1,20,000. 2004 ஜென்னுங்க. ஜென்னுனாலே வண்டி சூப்பரா இருக்கும். அதுவும் உங்களுக்கு பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங், ஏசியோட இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட், ரெண்டே ஓனர் தான். பக்கா குவாலிட்டி வண்டி வெறும் 99,000 கொடுத்துடலாம். ஃப்ரம் ரைடர்ஸ் பிசினஸ் ஸ்பாட் நம்ம ஷோரூம் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் அவினாசியில் குரும்பபாளையத்தில் லொக்கேட்டாக இருக்கு. எக்ஸாக்டா அவினாசியிலிருந்து சத்தியமங்கலம் மெயின் ரோட்ல ஒரு ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டர்ல சேவூருக்கு முன்னாடி kurumpalayam அப்படின்ற இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம ஒரு 4 இயர்ஸாக யூஸ்ட் கார் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப தெளிவான கார்கள் எடுத்து தெளிவான பட்ஜெட்டில், லோ பட்ஜெட்டில் எடுத்தாலுமே தெளிவான கண்டிஷனில் நம்மளோட 3 செக் பாயிண்ட் செக் பண்ணி பக்காவாக கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வாரம் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. போன வாரம் போட்ட வீடியோஸில் நிறைய வண்டி எல்லாமே மேபி எல்லாமே சோல்ட் ஆயிருச்சு. அந்த வகையில் இந்த வாரம் நிறைய கார்கள் வந்திருக்கு. எப்பயுமே நான் சொல்கிறது தான், நம்மளோட ரைடர்ஸ் பிசினஸ் ஸ்பாட்டில் தமிழ்நாட்டில் இல்லை, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எப்போ வண்டி எடுத்தாலுமே நம்மக்கிட்ட 10 லிட்டர் பெட்ரோலோ டீசலோ ஒரு ரப்பிங் பாலிஸ் கூடவே வண்டி உங்களுக்கு ஓட தெரினா டெலிவரியும் கொடுத்துடலாம். அந்த வகையில் ஒவ்வொரு வாரமும் நிறைய கார்கள் எடுத்து நிறைய கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி நம்மளோட பர்சனல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்குமே இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு வீடியோ தான் போடுறோம். ஸோ இடைப்பட்ட நாட்கள் வரக்கூடிய வண்டி எல்லாமே வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. வாங்க இந்த வாரம் என்னென்ன வண்டி வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வண்டி பாருங்க, ஜென் எஸ்டிலோ 2008 மாடல், பக்கா குவாலிட்டியாக இருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. ரெண்டே ஓனர்ஷிப்பில் தான் இருக்குது. நாலுமே அலாய் வீல் தான் போட்டிருக்காங்க. Power window, power steering, AC எல்லாமே ஆப்ஷன் வந்துருது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. நீங்கள் ஒரு வேகனார் தேடிட்டு இருக்கீங்க, இல்லை வந்து சாண்ட்ரோ தேடிட்டு இருக்கீங்க அப்படின்றவங்களுக்கு இது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். நல்லா இருக்குது, நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. 2029 வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸும் லைவில் தான் இருக்குது. ரெண்டே ஓனர்ஷிப் தான். ஸோ வந்து நீங்கள் வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான வண்டி தான். பின்னாடி டிக்கி ஸ்பேஸ் எல்லாமே நல்லா இருக்குது. எடுத்து நீட்டாக ஓட்டலாம் வண்டியை. அலாய்வில் 4 டயருமே நல்லா கண்டிஷனில் இருக்குது. பவர் விண்டோ ஒர்க்கிங் கண்டிஷன் தான். பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஏசி மட்டும் கூலிங் கம்மியாக இருக்குது. அதை நம்ம செக் பண்ணி கொடுத்துடலாம். கஸ்டமர் வண்டி தான். நம்மள்ட்ட கூடிய எல்லா வண்டியுமே கஸ்டமர் வண்டி தான். அந்த வகையில் இந்த வண்டிக்கு கஸ்டமர் 1,38,000 கேட்குறாங்க. 1,38,000 ரூபாய்க்கு 2008 மாடல், 5 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் கூடிய ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான வண்டி தான். மிஸ் பண்ணிடுறாங்க. ஜென் எஸ்டிலோ தெளிவான கண்டிஷனில் இருக்குது. லோக்கல் கஸ்டமர் அப்படின்னா அந்த வண்டிக்கு நம்ம 80,000 லோன் போட்டு கொடுத்துடலாம். ஒரு அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டாயில i10 Magna வேரியன்ட்டுக்கு 1.2 கப்பா இன்ஜின். ஸோ ஹுண்டாயினாலே வண்டியோட வேற லெவல், அதோட கண்டிஷன், அந்த குவாலிட்டி எல்லாமே வேற லெவல் இருக்கும். அந்த வகையில் இந்த வண்டி பாருங்க, 2010 மாடல் i10 Magna 1.2 petrol இன்ஜினுங்க. 2010 model, தெளிவான கண்டிஷனில் இருக்குது.
நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. Paint quality, body quality, power window, power steering, AC எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி தான், தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஸோ ரீப்ளேஸ் பண்ணுறதுமே ஆகலை. தாராளமாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான வண்டி தான். கஸ்டமர் இந்த வண்டிக்கு 2,35,000 கேட்குறாங்க. 2,35,000 கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்னா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். தெளிவான கண்டிஷனில் தான் இருக்குது, எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ஒரு அருமையான வண்டி, ஒரு 5 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு ஒரு குவாலிட்டியான கார் தான். தாராளமாக நீங்கள் லோக்கல் கஸ்டமர் ஆகிங்கன்னா அந்த வண்டி நம்ம 1 லட்சம் லோனு போட்டு கொடுத்துடலாம். ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது, அருமையாக இருக்குது. ஸோ இது கஸ்டமர் வண்டி தான். நேரில் வாங்க, கஸ்டமர் வர சொல்லுவோம். டைரெக்டாக கஸ்டமர் டு கஸ்டமர் பேசி எடுத்துக்கலாம். 2,35,000 கேட்குறாங்க. அடுத்த வண்டி பாருங்க, சேம் இதே மாடல் ஹுண்டாயில் i10, அதே 1.2 கப்பா இன்ஜினில் மேக்னா வேரியன்ட்டு. இதுவுமே உங்களுக்கு power window, power steering, central lock with remote கீயோடு இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. 4 டயருமே ஒரு 95% இருக்குது. அப்போலோ டயர் தான் போட்டிருக்காங்க. ஏசிலாம் பக்கா கூலிங்க, தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ரெண்டே ஓனர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட். கஸ்டமர் இந்த வண்டிக்கு 2,10,000 ரூபா கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையவே கிடையாது. 2009, 2 ஓனர், வண்டி ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. 100% குவாலிட்டியான வண்டி. ஸோ நம்பி எடுக்கலாம். வண்டி ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. வெறும் 1,02,000 கிலோமீட்டர் வண்டி வரைக்கும் ஓடி இருக்கு. அருமையான கண்டிஷனில் இருக்கு. எங்கெங்கேயோ போய் வண்டி தேடுறீங்க, ஆனால் வந்து ஒரு ட்ரஸ்டடான வண்டி கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. நம்மகிட்ட எப்பயுமே நீங்கள் வந்து நம்பி எடுக்கலாம். ஒரு அருமையான வண்டி, டோர் டெலிவரி கொடுத்துடலாம். இப்போதான் உங்க பொண்ணு ஓட்டி பழகுறாங்க, உங்க பையன் ஓட்டி பழகுறாங்க. ஸோ வண்டி ஓட்டி பழகிட்டு ஃபேமிலிக்கு ஒரு வண்டி வச்சுக்கிறோம், ஒரு சின்ன லோ பட்ஜெட்டில் புது கார் எடுக்க முடியல அப்படின்றவங்களுக்கு ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். 2,10,000 ரூபாய்க்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டியை பாருங்க, ஸ்விஃப்ட் டிசைர். அதாவது ஒரு பெரிய ஃபேமிலியாக இருக்கீங்க, டிக்கி ஸ்பேஸோட நல்ல ஒரு செடான் டைப் கார் வேணும், அதே மாதிரி ஹைட்டாக இருக்கிறவங்க அப்படின்றவங்களுக்கு உட்காந்து ஓட்டுறதுக்கு எப்பயுமே ஒரு கம்ஃபர்டபுளான கார். கூட வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியன்ட் உங்களுக்கு இது. மாருதியில் ஸ்விஃப்ட் டிசைர் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க, LXI, power window, power steering, AC, central lock with remote key வந்துருது. 5 வருஷம் எஃப்சி, 2029 வரைக்கும் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸில் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். அருமையான கண்டிஷனில் இருக்குது. நல்ல ஒரு பெரிய டிக்கி ஸ்பேஸ் இருக்கக்கூடிய ஒரு வண்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர் இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கும் 2,80,000 கேட்குறாங்க. 2,80,000 ரூபாய்க்கு மாருதியில் ஸ்விஃப்ட் டிசைர், அதுவும் செடான் டைப் வண்டி, பக்கா குவாலிட்டி. நீங்கள் டீசல் வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து எப்போ வேலை வரும்னு தெரியாது மேக்ஸிமம். அதாவது நல்ல ஒரு மெக்கானிக் வச்சு நீங்கள் செக் பண்ணி எடுக்கல அப்படின்னா. ஆனால் பெட்ரோல் வண்டியில் மேக்ஸிமம் வேலை வரவே வராது. இன்ஜின் கண்டிஷன் பக்கா குவாலிட்டியாக இருக்குது. ஏசி கண்டிஷன் சூப்பராக இருக்குது. டயர் நாலுமே புதுசு போட்டிருக்காங்க, பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க. ஸோ அருமையான கண்டிஷனில் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி வெறும் 2,80,000 கிடைக்கும். ஒரு ப்ரீமியம் கார் 15 லட்ச ரூபாய்க்கு கீழே இன்னைக்கு கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு ப்ரீமியம் கார் 5 சீட்டர் வண்டி தான் கிடைக்கும். ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் ஒரு 7 சீட்டர் வண்டி, அதுவும் ரெனால்ட்டில் ட்ரைபர் 7 சீட்டர் வண்டிங்க. அது top end model. Top end model என்னென்ன வரும் சொல்கிறேன் கேளுங்க. ஃபர்ஸ்ட் அலாய் வீல் வந்துடும் உங்களுக்கு, புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். வண்டியை புஷ் பட்டன் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ரிவர்ஸ் கேமரா, உங்களுக்கு LCD display, ஏர் பேக்கு, 2 ஏர் பேக் வந்துடும். வெறும் 32,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. தெளிவான கண்டிஷன் இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ஸோ உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் 2 பேர், பேக்கில் 3 பேர், பின்னாடி 2 பேர், மொத்தம் 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காந்து போகலாம். ஒரு அருமையான வண்டி, பெட்ரோல் வேரியண்ட்டில். Power window, power steering, AC, central lock, remote key, அதுவும் சென்சிபிள் ரிமோட் தாங்க. ஸோ நல்லா இருக்குது. ஒரு குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணிருக்காங்க. சீட் கவர்லாம் புதுசு போட்டு வண்டி ஜம்முன்னு வச்சிருக்காங்க. 2021 மாடல் Renault Triber petrol variant, single owner கண்டிஷனில் இருக்குது. வெறும் 32,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. சில்வர் கலர் வண்டி, அருமையான கண்டிஷன், RXZ top end மாடலுங்க. ஒரு குவாலிட்டியான கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணவே வேணாம். அது லோக்கல் நம்பரு, அதுவும் கிலோமீட்டர் கம்மியாக ஓடுன வண்டி, பக்கா குவாலிட்டி. புதுசு 10.25 ரூபா வருது. ஸோ வந்து கஸ்டமர் 7,55,000 ரூபாய்க்கு தாண்டி கொடுத்துருவாங்க. வெறும் 7,55,000 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. வண்டியில் ஒரே ஒரு சின்ன ஸ்கிராச்சஸ் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வண்டிலாம் பர்ஃபெக்ட், சுத்தமாக இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட், அடிபாடு ரீப்ளேஸ் பண்ணுறதுமே கிடையாது. இப்போ வரைக்கும் ஆக்சிடென்ட் ஹிஸ்டரியுமே கிடையாது. தாராளமாக நீ செக் பண்ணிக்கிங்க. தாராளமாக இந்த வண்டிக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் லோனே கிடைக்கும். இல்லை நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட் கட்டி எடுக்கிறீங்கனாலும் தாராளமாக வாங்க, நேரில் செக் பண்ணி பாருங்கள். ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு அருமையான வண்டி. இன்றைக்கி எர்டிகா எடுக்கிறனாலும் இனோவா எடுக்கிறனாலும் ஹை லெவலில் போயிட்டு இருக்கு மார்க்கெட்டு. பட் உங்களுக்கு நான் அதே ஸ்பெசிஃபிகேஷன், அதே சீட் கெப்பாசிட்டியோட ஒரு அருமையான வண்டி, அது பக்கா குவாலிட்டி, சேஃப்டியோட ஏர் பேக்கோட இருக்குது. வெறும் 7,55,000 கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க, ஃபுல் லோன் கிடைக்கும். அடுத்த வண்டி பார்க்கலாம். ஓட்டி பழகுறதுக்கு எப்பயுமே பவர் ஸ்டேரிங்கில் ஓட்டி பழகுனா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. பட் நீங்கள் 800 எப்பயுமே ஓட்டி பழகுறது ஒரு அருமையாக இருக்கும். ஓட்டி பழகிட்டு கூடவே வச்சுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாடியோட குவாலிட்டி இருக்குது. எப்பயுமே வந்து ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி இல்லாமல் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி எப்பயுமே பார்க்கவே தெளிவாக அட்ராக்டிவாக இருக்கும். அந்த வகையில் இந்த மாடல் பாருங்கள், 2007 model Maruti 800 MPFI engine with AC வந்துருதுங்க. AC கூலிங்லாம் சூப்பராக இருக்குது. சீட் கவர் லெதர் சீட்ஸ் தான் போட்டிருக்காங்க. வண்டி கம்ஃபர்டபுளாக ஜம்முன்னு இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் பாருங்கள், ஒரு 80-85% இருக்குது. ரெண்டே ஓனர், 2027 வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸும் கரெக்டாக தான் இருக்குங்க. வண்டி பக்கா குவாலிட்டி, ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. பாடி குவாலிட்டி, இன்டீரியர், இந்த பாடியோட ஃபினிஷிங் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நேரில் வாங்க, வண்டி தாராளமாக ஓட்டி பாருங்க. லோக்கல் கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டிக்கு 70 லோனும் போட்டு கொடுத்துடலாம். கஸ்டமர் இந்த வண்டிக்கு 1,26,000 கேட்குறாங்க. இது ஃபிக்ஸட் பிரைஸ்னா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். ஒரு அருமையான வண்டி, அடிபாடு ரீப்ளேஸ் பண்ணுறது எதுவுமே கிடையாது. பக்கா குவாலிட்டி, ஒரிஜினல் பெயிண்டோட இருக்கு, ரீப்ளேஸ் பண்ணுறது எதுவுமே கிடையாது. தாராளமாக செக் பண்ணி எடுத்துக்கங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. அடுத்த வண்டி பாருங்க, மாருதியில ஜென்னு. ஜென்னுனாலே எப்பயுமே ஓட்டி பழகுறதுக்கு சரி, இன்ஜின் குவாலிட்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். அந்த வகையில் 2004 மாடல் ஜென்னு LXI, front ரெண்டு power window, power steering, AC வந்துருதுங்க. FC 2024 December மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் 2025 பிப்ரவரி மாதம் வரைக்கும் இருக்குங்க. ரெண்டே ஓனர் தான். ஸோ லெதர் சீட்ஸ் தான் போட்டிருக்காங்க. இன்ஜின் கண்டிஷன்லாம் தெளிவாக இருக்குது. பெயிண்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. பாடி தெளிவான கண்டிஷனில் தான் இருக்குது. ரெண்டே ஓனர் தான், தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வெறும் 99,000 கொடுத்துடலாம். வெறும் 99,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கஸ்டமர் கேட்குறாங்க.
அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, நான் கஸ்டமர்கிட்ட பார்கெயின் பண்ணி வாங்கி கொடுக்குறேன். நம்மக்கிட்ட எதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, எல்லாமே கஸ்டமர் வண்டி தான். நேரில் வாங்க, கஸ்டமர் டு கஸ்டமர்கிட்ட பேசி டைரெக்டாக எடுத்துக்கலாம். அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஜென்னு LXI. அடுத்த வண்டி பாருங்கள், மாருதி ஆம்னி. நிறைய கஸ்டமர் நம்மளுக்கு கால் பண்ணி ஒரு 7 சீட்டர் வண்டியில் அது மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி, அது மாருதியில் கேட்டிருந்தீங்க. ஏன்னா மாருதியில் உடனே ஸ்பேர் கிடைக்கும். அந்த வகையில் TN 39 registrations, 2 owner தான், 2015 மாடல், MPFI engine, 4 டயருமே வந்து பிரிட்ஜ் டயர் தான் போட்டிருக்காங்க, புது டயரு. சீட் கவர்லாம் பாருங்க, அருமையாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கு. உள்ள உங்களுக்கு கூலர்லாம் ஏர் கூலர்லாம் வந்துடும், ப்ளோவர் வருது. ஸோ நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க வண்டியை. 2,82,000 கேட்குறாங்க கஸ்டமர். இந்த வண்டிக்கு 2,82,000 கேட்குறாங்க. 1 லட்ச ரூபா கட்டினா ஃபினான்ஸும் போட்டு கொடுத்துடலாம். அதுவும் திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்க அப்படின்னா உடனே லோன் கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, பெட்ரோல் வண்டியில் தான், அடிபாடு ரீப்ளேஸ் பண்ணுறது எதுவுமே கிடையாது. தாராளமாக மெக்கானிக் கொண்டு செக் பண்ணி பார்த்துருக்குங்க. 2015 ரெண்டே ஓனர், MPFI engine, பக்கா குவாலிட்டியான வண்டிங்க. 2.82 கிடைக்கும். 1 லட்ச ரூபா கட்டினா பேலன்ஸ் அமௌண்ட் லோன் போட்டு கொடுத்துடலாம். அருமையான வண்டி. எங்கெங்கேயும் போய் தேடுறீங்க, அடிபட்ட வண்டி, ஆக்சிடென்ட் எடுத்து வந்து நிப்பாட்டி கஷ்டப்படுறீங்க. ஒரு அருமையான கண்டிஷனில் இருக்குது. தாராளமாக நம்மளோட மெக்கானிக் செக் பண்ணிட்டு நீங்களும் உங்கள் மெக்கானிக் செக் பண்ணிக்கங்க. அடுத்த வண்டி பாருங்க, மாருதி வேகனாரு. அது கேஸ் ப்ளஸ் பெட்ரோலோட இருக்குது. இந்த வேரியேஷன் பார்த்தீங்கன்னா டியோ வேரியன்ட் சொல்லுவாங்க. 2006 மாடல், தேர்டு ஓனர்ஷிப்பில் இருக்குது. 27 வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சு போச்சு. தேர்டு ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. ஸோ கேஸில் வேணால் கேஸில் ஓட்டிக்கலாம், பெட்ரோல் வேணால் பெட்ரோல் ஓட்டிக்கலாம். உங்களுக்கு பவர் விண்டோ மட்டும் வராது, மற்றபடி பவர் ஸ்டேரிங் வித் ஏசி வந்துருது. உள்ள சீட் கவர், இன்டீரியர் எக்ஸிலம் எல்லாம் இருக்குது. ரவுண்ட் டேங்க் தான் போட்டிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு அருமையான வண்டி. பிளாக் அண்ட் ஒயிட்ல நல்ல ஒரு குவாலிட்டியாக கண்டிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் பாருங்க, டயர் நாலுமே ஒரு 85% இருக்குது. நேரில் வாங்க, செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. கஸ்டமர் இந்த வண்டிக்கு 1,62,000 கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லாம் கிடையவே கிடையாது. மாருதி Wagon R case endorsement, case plus பெட்ரோலோட இருக்குது. ரெண்டுமே ஆப்ஷன் தான். நீங்கள் பெட்ரோல் வேணால் பெட்ரோல் ஓட்டிக்கலாம், கேஸ் வேணால் கேஸ் ஓட்டிக்கலாம். தாராளமாக வண்டிக்கு ஒரு 80 லோன் கிடைக்குங்க. அடுத்த வண்டி பாருங்க, செவர்லெட் ஸ்பார்க்கு. திருப்பூரில் 2010 ஸ்பார்க்கே வச்சுக்கிட்டு 1 லட்சம் ரூபாய் 1 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் கிடையாதுங்க, இது கஸ்டமர் வண்டி தான். 2012 மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்பில் தான் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட். நாலு டயருமே ஒரு 70-75% இருக்குது. Power window, power steering, AC வந்துருது. வண்டி பாடி குவாலிட்டி கண்டிப்பாக நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது. இன்ஜின் குவாலிட்டியும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. லெதர் சீட்ஸ் தான் போட்டிருக்காங்க, அதுவும் ஒரிஜினல் செவர்லெட் சீட்ஸ் தான் போட்டிருக்காங்க. வண்டி இன்டீரியர் நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. இன்ஜின் குவாலிட்டியுமே தரமாக இருக்குங்க. பாடி குவாலிட்டியுமே ஆவரேஜாக 90% இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான கண்டிஷனில் இருக்குது செவர்லெட் ஸ்பார்க்கு. அது LS variant. உங்களுக்கு உண்மையிலேயே 1.5 லட்ச ரூபாய் கீழே வண்டி இல்லவே இல்லை. கஸ்டமர் வண்டிக்கு 1,20,000 கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லாம் கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். ஸோ அவுட்லுக், இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே நம்ம காட்டிட்டோம். இன்ஜின் முதற்கொண்டு தெளிவாக இருக்கும். வந்து நேரில் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. தரமான வண்டி. அடுத்த வண்டி பாருங்க, மாருதியில் பெலினோ. எப்பயுமே நம்ம வந்து நம்மகிட்ட பெலினோ சரி, மாருதி எஸ்டீமும் சரி, எப்பயுமே ஒரு ரேர் கலெக்ஷன். ஏன்னா இந்த பாடியோட குவாலிட்டி இன்றைக்கி வர வண்டியில் எதுவுமே கிடையாது. 2000 மாடல், தேர்டு ஓனர்ஷிப்பில், சாரி ரெண்டு ஓனர்ஷிப்பில் தான் இருக்குங்க. எஃப்சி மட்டும் முடிஞ்சு போச்சு. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது. ஒரு 1000 சிசியில் பக்கா குவாலிட்டி வண்டி. Power window, power steering, AC, சென்ட்ரலாக கீயோடு இருக்குது. நல்ல லென்த்தான ஒரு டிக்கி ஸ்பேஸ் இருக்கிற வண்டி. செடான் டைப்பில் ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சீட் கவர்லாம் போட்டு வேறு லெவலில் வச்சுருக்காங்க. எஃப்சி மட்டும் எடுக்கிற மாதிரி இருக்கும். கஸ்டமர் இந்த வண்டிக்கு 99,000 கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்னா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஒரு சின்ன தசையில் வாங்கி கொடுத்துடலாம். அருமையான வண்டி. உண்மையிலே மாருதி பெலினோக்கு தனியாக கிரேஸ் இருக்குது. செக் பண்ணி பார்த்துக்குங்க. எல்லா பக்கமும் விசாரிச்சு பாருங்க. இன்ஜின் கண்டிஷன் அவ்வளோ தெளிவாக இருக்கும். அடுத்த வண்டி பாருங்க, ஃபோர்டில் ஐகான் ஃபிளேயர் மாடலுங்க. 2000 மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப் வண்டி, ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது. Power window, power steering, AC பக்கா கூலிங்காக இருக்கும். எஃப்சி மட்டும் முடிஞ்சு போச்சு. புது பேட்டரி தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இன்ஜின்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். தொட்டா ஸ்டார்ட் ஆகும் அந்த அளவுக்கு இருக்கும். எஃப்சி முடிஞ்சு போச்சு. எஃப்சி எடுக்கிற கண்டிஷன் தான். கஸ்டமர் எஃப்சி எடுத்து கொடுத்து ஒன்று கேட்குறாங்க. இதே கண்டிஷனில் 1 லட்ச ரூபா கேட்குறாங்க. 1 லட்ச ரூபா கேட்குறாங்க. 2000 model, power window, power steering, AC, central கீயோட இருக்குது. பக்கா குவாலிட்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 1 லட்ச ரூபாய் கிடைக்கும். ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது. ஒரே ஓனர் வண்டி. செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. பெட்ரோல் வண்டி தான் வேணுன்றவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன். அடுத்த வண்டி பாருங்கள், ஹுண்டாயில் சாண்ட்ரோ மாடலுங்க. 2006 மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. 27 வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சு போச்சுங்க. உங்களுக்கு power window, power steering, AC வந்துடுது. ஏசி மட்டும் கொஞ்சம் வேலை பார்க்கணும். நாலுமே வந்து அலாய் வீல் தான் போட்டிருக்காங்க. மற்றபடி இன்ஜின் கண்டிஷன், பாடி கண்டிஷன் எல்லாமே தெளிவாக இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் இன்டீரியர் கண்டிஷன்லாம் உள்ளே பார்த்துக்குங்க. வண்டி நல்லா இருக்குது. சீட் கவர் தான், லெதர் சீட் தான் போட்டிருக்காங்க. ரெண்டே ஓனர்ஷிப்பு தான். மாருதி உங்களுக்கு ஹுண்டாயில் சாண்ட்ரோ ஜிங்கு எல்எஸ் வேரியன்ட் உங்களுக்கு. Power window, power steering, AC வந்துடுது. அருமையான கண்டிஷனில் இருக்குது. தாராளமாக நேரில் வந்து உங்கள் மெக்கானிக் கூட வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. 1,10,000, 1,20,000 வண்டி இல்லவே இல்லை. வெறும் 89,000 வண்டி கொடுத்துடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. திருப்பூரில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டு. 2006 மாடல் எஃப்சியோட வெறும் 89,000 கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் நம்மளோட ஷோரூமில் அடுத்து வரக்கூடிய வண்டி எல்லாமே வந்து முன்கூட்டியே சொல்லிடுவோம். அந்த வகையில் நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் மாருதியில் ஆல்டோ 800 2013 மாடல், 62,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டோட ஒரு வண்டி வருது. அது கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக் வந்துடும். ஒரு பக்கா குவாலிட்டி சர்வீஸ் ரெக்கார்டுனாலே கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு குவாலிட்டியான வண்டி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கும் ஹுண்டாயில் சாண்ட்ரோ ஜிங்க்கு 2009 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வண்டி வருது. அதுவுமே ஒரு 2 டேஸில் வண்டி வந்துடும். அது போக ஸ்விஃப்ட்டு, அது போக லேட்டஸ்ட் பெலினோ எல்லாமே நம்மள்ட்ட சர்வீஸ் ஆகிட்டு இருக்குது ஷோரூமில். ஸோ எல்லாமே வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் வீக் நம்ம ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வண்டி எல்லாமே வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நேராக வாங்க, விசிட் பண்ணுங்கள். நல்ல நல்ல வண்டியாக இருக்குது, செக் பண்ணி பார்த்து எடுத்து போய்க்கிங்க. நான் உங்கள் கௌதம் குணா. Thank you.